எல்லா புகழும் இறைவனுக்கே. நாங்கள் லாஸ்ட் வீடியோவில் இயல் மருத்துவம் என்றால் என்னன்னதை பற்றின ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோ விளக்கம் ஒன்று தந்தேன். இதில் மெயினாக what is a role in orthopedics, what is a physiotherapy role in orthopedics, அதாவது ஆர்த்தோபெடிக் கண்டிஷன்ஸில் ஃபிசியோதெரப்பியோட ரோல் என்ன அப்படின்றத பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக ஆர்த்தோபெடிக் கண்டிஷன் வந்தோம்னா ஸ்போர்ட் இன்ஜுரிஸ், அதே மாதிரி ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ், அந்த அதாவது நான் சொல்கிற ஃப்ராக்சர்ஸ், எலும்பு முறிவு, அதே போல் எலும்பு தேய்மானம், ஆர்த்ரைட்டிஸ் எல்லாம் வர எலும்பு தேய்மானம், அதேமாதிரி நிறைய ஆர்த்தோபெடிக் கண்டிஷனுக்கு பேக் பெயின், நெக் பெயின், அதே போல் all kind of joint pain எல்லாத்துக்கும் பொதுவாக ஃபிசியோதெரப்பியோட ரோல். பொதுவாக ஃபிசியோதெரப்பி ரோலில் நாங்கள் மெயினாக பெயின் மேனேஜ்மெண்ட் என்ன, மஸ்குலோஸ்கெலிட்டல் கண்டிஷன், அதாவது any pain, neck pain, back pain, knee pain, எல்லா பெயினுக்கும் நாங்கள் நிறைய மொடாலிட்டிஸ் யூஸ் பண்ணுறோம். எலக்ட்ரோதெரப்பி மஷின் என்று சொல்கிறோம். அதில் I F T, TENS, ultrasound, Russian current, அதே மாதிரி ஆர்த்தோபெட்டிக்கில் நாங்கள் மெயினாக ஐஆர்ஆர் யூஸ் பண்ணுற பெயினை குறைக்கிறதுக்கு, அதே மாதிரி லேசர் தெரப்பி, அதே மாதிரி இதில் எங்களுக்கு புதிய டெக்னாலஜி ஐடெரா கேஆர், அதே மாதிரி நிறைய மொடாலிட்டிஸ் இருக்குது. அதே போல் தான் நாங்கள் நார்மலாக எங்களோட இதில் மேனுவல் தெரப்பி, அது எங்கள்கிட்ட hands on practice manual therapy, அதே போல் mobilisation technique, chiropractic, dry needling, cupping, அதில் ஹிஜாமாவும் அடங்குது. இப்போ இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுற டெக்னிக் தான் ஹிஜாமா கப்பிங், அதாவது ட்ரை கப்பிங், வெட் கப்பிங் ரெண்டும் வரும். அதே போல் நீடில்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணுற, ஃபேஷியல் கன் யூஸ் பண்ணுற, அதே மாதிரி நிறைய பெயின் மேனேஜ்மெண்ட், அதே மாதிரி எக்ஸசைஸ் வந்துட்டா பொதுவாக பொதுவாக எக்ஸசைஸில் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. Range of motion exercise, strengthening, stretching exercise, அதே போல் அந்த பேலன்ஸ் அண்ட் கோஆர்டினேஷன் சில போஸ்ட் சர்ஜரி கண்டிஷனுக்கு யூஸ் பண்ணிடும். அதில் மெயினாக நாங்கள் ஆர்த்தோபெட்டிக்கில் எங்கள் இன்னொரு ரோல் தான் போஸ்ட் சர்ஜரி. பொதுவாக ஒரு ஆர்த்தோ டாக்டர் வந்து ஒரு சர்ஜரி பண்ணி நின்றால் ஒரு நீ ரீப்ளேஸ்மெண்ட்டோ ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட், டிஷ்யூ பிரச்சனை, ஏசிஎல், எம்சிஎல் அந்த மாதிரி என்ன சரி டிஷ்யூ இஷ்யூவால் வர பிரச்சனைகள் அவங்களுக்கு என்ன சரி வந்துன்னா ஆஃப்டர் போஸ்ட் சர்ஜரி, சிலவங்களுக்கு பிஃபோர் ப்ரீ சர்ஜரியும் நாங்கள் சில ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் சர்ஜரிக்கு பிறகு அவங்க அந்த மசில்ஸ் எல்லாம் ஒரு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு நாங்கள் ப்ரீ சர்ஜிக்கல் அதே மாதிரி போஸ்ட் சர்ஜிக்கல் எக்ஸசைஸும் கொடுக்குறோம். பொதுவாக ஒரு ஆர்த்தோபெடிக் டாக்டரும் ஃபிசியோதெரப்பியும் டுகெதராக தான் ஒரு சர்ஜரி பிறகு ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா ஆஃப்டர் சர்ஜரி ஒரு ஒன் ஹவர் ஒரு procedures, mostly one hour procedures தான் சர்ஜரி பண்ணுறதுக்கு. ஆனால் ஆஃப்டர் சர்ஜரி அவங்க பேக் டு நார்மல், ஒரு ஸ்போர்ட் பர்சன் இருந்தால் அவங்க பேக் டு ஸ்போர்ட்டில் விளையாடுறதுக்கு, ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் இருந்தால் அவர் மறு ஆஃபீஸுக்கு போகிறது, அவங்களோட பேக் டு நார்மலுக்கு ஃபிசியோதெரப்பி, அதாவது இயன் மருத்துவத்தில் ரோல் மெயின் ரோல். அவங்க அவங்களுக்கு அந்த எக்ஸசைஸ் ரெஸ்டோர் பண்ணுறது, அவங்களோட அந்த மசில்ஸ் எல்லாம் பழைய வாரத்துக்கு நிறைய ரீஹாபிலிட்டேஷன் எக்ஸசைஸ்கள் சொல்லி கொடுக்குறேன். அப்போ மெயினாக ஆர்த்தோபெட்டிக் கண்டிஷனில் இயன் மருத்துவம், அதாவது ஃபிசியோதெரப்பியோட ரோல் மெயினான ஒரு ரோல். உங்களுக்கு ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் தேவைன்னா நான் கீழே நம்பரை போடுறேன். இது ஃப்ரீ கன்சல்டேஷன் தான். எங்கிட்ட கிளினிக் தெஹிவளை, பண்டாரகம, அட்டுலுகம ரெண்டுலேயும் மீக்கிற. உங்களுக்கு எனி ஃபிசியோதெரப்பி தேவைன்னா என்னை நம்பர்.